Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Madurai Food Studioவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, குழையாமல் குக்கரில் தக்காளி சாதம் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பவும் போல் நம்ம அரிசியில் வந்து தக்காளி சாதம் செய்யாமல் குருணை சாதம்னு சொல்லுவாங்கள்ல, ப்ரோக்கன் ரைஸ், அதில் வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி குருணையில் வந்து நம்ம வெரைட்டி ரைஸ் செஞ்சோம் அப்படின்னா அது குலையாது. டேஸ்ட்டு வந்து நார்மலாக செய்கிற அரிசியை விட ஒரு படி தூக்கலாக தாங்க இருக்கும். இது வந்து நிறைய நிறைய ஒரு ஸ்டார்ட் அப் சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்லலாம் மோஸ்ட்லி வந்து குருணையில் தான் வந்துட்டு வெரைட்டி ரைஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம அதே ஸ்டைலில் நம்ம குருணை வச்சு ஒரு சூப்பரான தக்காளி சாதம் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான ரைத்தா இருந்தாலே போதுங்க. காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குருணையில் தக்காளி சாதம் செய்கிறதுக்கு நாலு தக்காளி எடுத்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் தேவையான ஸ்பைசஸ்லாம் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, பிரிஞ்சி இலை இது எல்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம குக்கரில் நெய் விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த ஸ்பைசஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகா, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா பொரிஞ்சுக்கட்டும். இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். இப்போது இந்த வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினாதான் தக்காளி சாதம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும் வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்துக்கோங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயமும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, ஸ்பைசஸ் இது எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புதினா வந்து நல்லா சாப் பண்ணி வச்சு போட்டாலும் சரி, இதை அப்படியே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு போட்டாலும் சரி, சூப்பராக இருக்கும். அதையும் சேர்த்து நீங்கள் வதக்குனதுக்கு அப்புறமா தான் தக்காளி போடணும். அப்போ தான் புதினாவோட ஃப்ளேவர் வந்து நமக்கு வந்து தக்காளி சாதத்தில் இறங்கும். இப்போ புதினா வதக்குனதுக்கு அப்புறமா நான் தக்காளி போட்டு தக்காளியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வதக்கி விடுறேன்.
பாருங்கள், இப்போது தக்காளி, வெங்காயம், புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கணும். உங்களுக்கு வந்து தக்காளி வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கக்கூடாது. ஸோ நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் தக்காளி சாதம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நான் வதக்கி விட்டுட்ருக்கிறேன் சிம்மில் வச்சு. இதை நீங்கள் வந்து டூ மினிட்ஸ்க்கு ஒருக்கா நீங்கள் வந்து கரண்டியில் வந்து எடுத்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைனா அடி பிடிக்கும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து மசாலாஸ் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போது காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஆச்சி கறி மசாலான்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் கிடைக்கும், அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது வந்து தக்காளி சாதத்துக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கடைசியாக கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, போதும். இப்போது நம்ம வந்து இந்த ப்ரோக்கன் ரைஸ், அதாவது குருணைன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து நம்ம எடுத்துருக்குறோம். இதை நல்லா வாஷ் பண்ணி நான் வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம இந்த தக்காளி பேஸ்ட்டோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நார்மலாக வெரைட்டி ரைஸ் வந்து நம்ம அரிசி சாதத்தில் செய்கிறதுக்கும் குருணையில் செய்கிறதுக்கும் டேஸ்ட் வந்து கண்டிப்பாக வித்தியாசமாகும். நீங்களே இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நான் வந்து நூறு ஆலாக்கில் வந்துட்டு ஒன் ஒரு இது போட்டிருக்கிறேன். ஸோ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கரம் மசாலா வந்து கால் டீஸ்பூன் போடுங்க. இதை நான் வந்து வீடியோவில் நான் எடுக்க மறந்துட்டேன், அதனால் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அது போட்டதுக்கு அப்புறமா கொத்தமல்லி புதினா நல்லா சாப் பண்ணி வச்சுட்டு அதை லைட்டாக தூவி விட்டுட்டு நீங்கள் குக்கர் வந்து விசில் போட்டு ஒரு மூணு விசில் வந்ததும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து குக்கர் ஓப்பன் பண்ணாதீங்க, அது அப்படியே தம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாதம் வந்து குழையவே குழையாது. குருணை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வெந்திருக்கும். அப்படியே ஒட்டாது, குழையாமல் நல்ல உதிரி உதிரியான ஒரு தக்காளி சாதம் பார்க்கும்போதே தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே வந்து ஒரு சின்ன சின்ன ஹோட்டல்ஸ்லலாம் வந்துட்டு வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரி குருணையில் தான் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே ஸ்டைல் நம்ம வீட்டில் பண்ணியிருக்கிறோம். இதே போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு பெருசாக வேறு எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவை கிடையாது. ஒரு சிம்பிளான ரைத்தா இருந்தாலே போதும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே ரேஷியோவில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் Hotel Style தக்காளி சாதம் வீட்டிலே கிடைக்கும்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.